கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டில் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய பதினேழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்தில் இயக்குனர் பாரதி ராஜாவின் குற்றப்பரம்பரை திரைப்படத்தின் படப்பூஜை தொடங்கியது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் நடைமுறையில் இருந்த கைரேகை சட்டத்தை எதிர்த்து பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் போராட்டம் நடத்தினர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள பெருங்காமநல்லூர் கிராமத்தில் மாயக்காள் என்ற பெண் உள்ளிட்ட பதினேழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இச்சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் இறந்தவர்களுக்கு நினைவு தூண் அமைத்து ஆண்டுதோறும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் அதிமுக தொண்டர்களும் தேமுதிக மக்கள் நல கூட்டணி சார்பில் வைகோ உள்ளிட்டோரும் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் இச்சம்பவம் பற்றி இயக்குனர் பாரதி ராஜாவால் எடுக்கப்படும் குற்றப்பரம்பரை என்னும் திரைப்படம் பெருங்காமநல்லூர் தியாகிகள் நினைவிடத்தில் இன்று படபூஜையுடன் தொடங்கியது. இப்படபூஜையில் இயக்குனர் சீமான் மற்றும் பதினைந்துக்கும் மேற்பட்ட இயக்குநர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய இயக்குனர் பாரதி ராஜா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் தொடங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட தமது கனவு திரைப்படம் இன்று உசிலம்பட்டியில் நிறைவேறியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். முன்னதாக இதே கதைக்களத்தை அடிப்படையாக கொண்டு இயக்குனர் பாலாவும் குற்றப்பரம்பரை என்னும் தலைப்பில் திரைப்படம் இயக்குவதாக அறிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தானே இந்த படத்தை உருவாக்குவதாக பாரதி ராஜாவும் அறிவிப்பு வெளியிட்டார். பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடையில் புதிய படத்தின் பூஜையை போட்டுவிட்டு பாரதி ராஜா படத்தை தொடங்கிவிட்டார்.